ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீரா சீரியலில் அடுத்த எபிசோடுக்கான ப்ரோமோவில் என்ன நடக்க போகுதுன்னா, வீரா மாறன் கிட்ட உண்மையாக லவ் பண்ணுறவங்க யாரும் உன்ன மாதிரி வலுக்கட்டாயமாக அவங்க விரும்பின பொண்ணுக்கு தாலி கட்ட மாட்டா. அதுவும் அவளுக்கு விருப்பம் இல்லைன்னு தெரிஞ்சா அவள் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டும்னு நினச்சி ஒதுங்கி போவாங்களே தவிர இந்த மாதிரி செஞ்சிருக்க மாட்டாங்க. லவ் பண்ணாத பொண்ணு மேலே ஆசிட் ஊத்துறவனுக்கும் உனக்கும் இப்போ என்னடா வித்தியாசம்னு கேட்க, இங்கே பாரு வீரா, தயவு செஞ்சு என்ன புரிஞ்சுக்கோ, எனக்கு வேற வழி தெரியல, முகூர்த்த நேரம் நெருங்கிடுச்சுது, அதுவும் அந்த பொண்ணு உன்கிட்டே வந்து சொன்னா நீ தான் நம்ப மாட்டேன்ட்ட, எனக்கு வேற வழி தெரியாம தான் நான் இப்படி செஞ்சேன்னு மாறன் சொல்றாரு. நீ கட்டின தாலியை போட்டுட்டு உன்னை என் புருஷன்னு பார்க்கும்போதெல்லாம் என் அண்ணன் ரத்த வெள்ளத்துல துடிச்சிட்டு இருந்ததே, அது என்ன பார்த்து ஏன் வீரா இப்படி பண்ணுனேன்னு கேட்கறது மாதிரியே எனக்கு இருக்குது. அம்மா மாதிரி இருக்க அம்மா மாதிரி இருக்கேன்னு சொல்லி என் வாழ்க்கையை அழிச்சு எனக்கே நீ துரோகம் பண்ணிட்டல, என்னை கொஞ்ச நேரம் தனியாக விடு, தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்புன்னு வீரா சொல்ல, இங்கே பாரு வீரா, என் அத்தை உன் அம்மா தங்கச்சின்னு எல்லாருக்கும் நீ நம்பிக்கையை கொடுத்துட்டு இப்போ வெளியே வேற உள்ள வேறன்னு சொல்றதெல்லாம் நல்லா இல்லை வீரான்னு மாறன்னு சொல்கிறாங்க. ரொம்ப நல்லவன் மாதிரி நடிக்காதடா, நானே இங்கே நடிக்கிறதுக்காக தான் வந்திருக்கேன், நான் சொல்கிறத மட்டும் நீ செஞ்சா போதும். இந்த ரூம்குள்ளே நான் இப்படி தான் இருப்பேன், ஆனால் வெளியே மற்றவங்களோட சந்தோஷத்துக்காக உன் கூட சேர்ந்து வாழ்றது மாதிரியே நான் நடிப்பேன். ஆனால் அதையே ஒரு அட்வான்டேஜாக எடுத்து என்கிட்ட தப்பாக நடக்கணும்னு பார்த்தா உன்னை கொலை பண்ண கூட நான் தயங்க மாட்டேன்னு வீரா கோவமா சொல்ல, மாறன் வீராவே பார்க்குறாரு. இதோட எபிசோட் ப்ரோமோ முடியுது.